வணக்கம். அகிலா வைகுண்டம் அவர்களின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும் நான் ஆர்ஜே ஜீனத் சபிஹா. இந்த சிறுகதையின் பெயர் தேவதை பெண். வழக்கமாக இன்றும் என்னுடைய முகப்புத்தகத்தில் சத்யபிரியா என சர்ச் செய்கிறேன். பல சத்யபிரியாக்களை அது காமிக்க ஒவ்வொரு கணக்கின் உள்ளேயும் சென்று அவர்களின் விவரங்களை சரிபார்க்க நான் தேடும் சத்யா கிடைக்கவில்லை. மனது கணக்க லாக் அவுட் செய்கிறேன். நாட்கள் பின்னோக்கி செல்கிறது. அவளுடன் நான் கொண்ட நட்பை நினைத்து பார்க்க என்னை மெல்ல புன்னகைக்க வைக்கிறது நிகழ்காலம். அவளை என்று முதலில் சந்தித்தேன் என யோசிக்க விடாமலேயே அந்நாள் இன்றும் இனிக்கிறது. பெல்ஜியத்தை தலைமையிடமாக கொண்டு கோவையில் இயங்கி வரும் பிரபல நிறுவனம் அது. அங்கு பணிபுரியும் போதுதான் நான் அவளை சந்திக்கிறேன். தோற்றத்தில் பெரிதாக யாரையும் கவராதவள். பலாப்பழத்தை போல் எனது பக்கத்து கேபினில் அவள் இருக்கை. நான் தான் அவளுக்கு வேலை கற்றுத்தர வேண்டும். ஆபீஸ் மேனேஜர் முதலில் அவளை அறிமுகப்படுத்திவிட்டு என் அருகினில் அமர்த்திவிட்டு சென்றுவிட நான் எனது ஓரக்கண்ணால் அவளை ஆராய அவளே முந்திக்கொண்டு அவளை பற்றிய சுய விளக்கம் தருகிறாள். ஹாய், I am Sathyapriya. எல்லோரும் என்ன சத்யான்னு கூப்பிடுவாங்க. நீங்களும் வேணும்னா அப்படியே கூப்பிட்டுக்கோங்க என கூற நானோ அவளை மனதிற்குள் கழுதைக்கு பேரு கேத்ரீனாவா என அவளின் புற தோற்றத்தை கண்டு உள்ளுக்குள் கிண்டல் செய்கிறேன். அவளின் தோட்டத்தை ஆராய்ந்தபடியே அவளின் விவரங்களை சுவாரஸ்யமின்றி கேட்டுக்கொண்டிருக்க சொல்லிக்கொண்டே வந்தவள் திடீரென பேச்சை குறைக்கிறாள். நான் அவளையும் அவள் பேச்சையும் ரசிக்கவில்லை என புரிந்து கொண்டு என்னை விட்டு இரண்டு அடிகள் தள்ளி ஸ்டூலை போட்டு அமர எனக்கு மிகவும் வருத்தம். அவளை இப்பொழுது நன்கு கவனித்தேன். சற்று பூசியது போல் தேகம், நன்கு வட்டமான முகம், மாநிறத்திற்கும் குறைவான சரும நிறம், பெரிய கண்கள், சற்று தடி தடிமனான உதடுகள், பொருத்தமே இல்லாமல் குட்டையான தலைமுடி, அதில் கிளிப் மாட்டியிருந்தாள். பார்த்தவுடன் யாரையுமே கவர முடியாததொரு தோற்றம். நான் இப்போ என்ன செய்ய வேண்டும் என அவளின் வேலையை பற்றி கேட்க தொடங்கினாள். நான் அவளின் வேலையை பற்றி சொல்லவும் கற்பூரம் போல பற்றி கொள்கிறாள். மதிய உணவு வேலையின் போது கேன்டீனில் அவள் தயங்கியபடியே என்னை கடந்து செல்கிறாள். எங்கு அமர்ந்து உணவருந்த என அவள் இடம் தேட காலையில் அவளை மிகவும் காயப்படுத்தியதை எண்ணி என் மீதே எனக்கு கோபம். அவளை அழைத்து என் அருகில் அமர வைக்கிறேன். தயக்கத்துடனேயே அமர்ந்தவள் வேகமாக உணவருந்தி விட்டு செல்கிறாள். இப்படியே நாட்கள் செல்ல மற்றவர்களின் கேலியை அவள் கண்டு கொள்வதே இல்லை. அதுதான் என்னை அவள் புறம் திருப்பியதும் கூட. வேலை கற்றுக்கொண்டு அவளுக்கென ஒதுக்கப்பட்ட இருக்கையில் அவள் சென்றுவிட எனக்குத்தான் ஏதோ ஒன்றை இழந்தது போன்ற ஒரு உணர்வு.
ஒரு நாள் இருவரும் எதேச்சையாக கேன்டீனில் சந்தித்த பொழுது என்னை ஒரு பெரிய புன்னகையால் எதிர்கொள்கிறாள். இது மட்டுமின்றி புதிதாக வந்த ஒரு திரைப்படத்தின் பாடலை வாய்க்குள் முணுமுணுக்க அவளின் குரல் என் செவி வழி செல்ல நான் அசந்து தான் போனேன். அவ்வளவு இனிமை. வீட்டிற்கு வந்ததும் அப்பாடலை டிவியில் காணும் பொழுதுதான் உணர்கிறேன் அவளின் குரலும் பாடலை பாடியவரின் குரலும் ஒத்துப்போவதை. மறுநாள் அவளை தே தேடிச் சென்று அப்பாடலை பற்றி கூற புன்னகைத்தபடி நான் தான் அந்த பாடலை நான் அந்த பாடலை பாடவில்லை என கூறி மீண்டும் எனக்காக ஒரு முறை முழு பாடலையும் பாடி காட்டினாள். பாடி முடித்த பின் என் சிறு பாராட்டுக்களாய் என் முகம் நோக்குகிறாள். அவள் கண்கள் தான் என்னிடம் எதையோ யாசிப்பது போல் தோன்றுகிறது. முதல் முறையாக அவளின் அக அழகை ஆராய நான் முயல் முயல்கிறேன். அவளிடம் பேச்சு கொடுக்க அவளிடம் பேச்சு கொடுக்க ஆரம்பிக்க அவள் என்னிடம் நட்புக்கரம் நீட்டுகிறாள். நானும் ஒரு தூய நட்பை அவளுக்கு பரிசளிக்க அன்று முதல் ஆரம்பம் எங்களின் நட்பு. பின்பு வந்த நாட்கள் அனைத்துமே அழகானதொரு நிகழ்வுகள். அவள் என்னிடம் பேச ஆரம்பித்தாலே மடை திறந்த வெள்ளம் போல் வாய் மூட முடியாது. ஒரு நாள் சிறுவயது கதைகளை பேசியபடி அவளின் குடும்ப விவரங்களை என்னிடம் நான் கேட்காமலேயே தருகிறாள். தங்கள் வீட்டில் மூன்றுமே பெண் பிள்ளைகள் எனவும் அக்கா தங்கை இருவருமே தன் தாயைப் போல பேரழகி என்றும் தான் மட்டும் தந்தையைப் போல் என்று கூறிவிட்டு அவளை அனைவரும் செய்யும் கேலி கிண்டல்களை சிரித்தபடியே சொல்கிறாள். பள்ளி நாட்களில் நடந்த கசப்பான சம்பவங்கள், அவளுடன் ஒன்றாக பயணித்த ஒரு பையன் மீது உண்டான இன கவர்ச்சி என அனைத்தையும் என்னிடம் ஒப்பி ஒப்பிப்பாள். அந்த வார கடைசியில் முகம் முழுவதும் புன்னகையுடன் என்னை காண ஓடி வருகிறாள். என்ன விஷயம் என நான் வினவ வெட்கத்துடனேயே அவளின் காதல் கதையை என்னிடம் கூறுகிறாள். அந்த சத்யா எனக்கு புதிது. ஆச்சரியமாக அவளை நோக்க அவளே மேற்கொண்டு கூறுகிறாள். என்ன இந்த மூஞ்சியையும் ஒருத்தன் லவ் பண்றான்னு தானே பாக்குற? அவன் லவ் பண்ணல, நான் தான் ரெண்டு வருஷமா லவ் பண்றேன் என புன்னகையுடனேயே தொடர்கிறாள். அவங்க என் சொந்தம்தான், எனக்கு மாமா முறை வேணும். அவங்க அம்மா எனக்கு பாட்டி முறை. பாட்டிக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். நான் அங்கே போனாலே மாமா என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க. நான் முன்னாடி அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போனுவேன். என்னை ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாங்க. அது மட்டும் இல்லை, அழகு எப்பவும் நிரந்தரம் இல்லை, அன்பு தான் நிரந்தரம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு தம்பி சிங்கப்பூர்ல இருக்காங்க. அவர் வந்ததும் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒரு தடவை எங்ககிட்ட சொன்னாங்க. இப்போ அவங்க தம்பி வந்தாச்சு. நாளைக்கு நான் என் தங்கச்சி எல்லாரும் என் அக்கா நிச்சயத்துக்கு கூப்பிட போகிறோம். அதான் நானும் நாளைக்கு சொல் செல்ல போகிறேன். அதுவும் இல்லாமல் என்னோட அக்கா கல்யாணம் முடிஞ்சதும் உடனே எனக்கும் பார்த்துடுவாங்க. அப்போ தான் என் தங்கச்சிக்கும் சீக்கிரமாக பண்ண முடியும். அம்மாவுக்கு அடிக்கடி முட்டி வலி வேற. அதான் நான் இப்போ சொன்னாதான் அவங்க தம்பி சிங்கப்பூர் போகிறதுக்குள்ள கல்யாணம் பண்ண முடியும். இல்லைன்னா அடுத்த லீவுக்கு தான். அதுக்குள்ளே எங்கள் வீட்டில் வேற மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவருக்கும் அவர் தம்பிக்கும் ஒன்றா தான் கல்யாணம் பண்ணணும்னு வீட்டில் பேசிக்கிட்டாங்க.
அவங்களுக்கு எப்பவுமே ஒற்றுமையா இருக்கணும், கூட்டு குடும்பம் தான் பிடிக்கும். அதனால கண்டிப்பா என்னை வேணான்னு சொல்ல மாட்டாங்க என நம்பிக்கையுடன் என்னிடம் சொல்லியவள் தனது திருமணத்திற்கும் இப்பொழுதே வந்துவிடு என்ற கோரிக்கை வேறு வைக்கிறாள். அவளின் கள்ளமில்லா சிரிப்பில் தேவதையை ஞாபகப்படுத்துகிறாள். இத்தேவதை பெண் தேவதைகளை கண்டதில்லை நான். ஆனால் தேவதைகள் கண்டிப்பாக இவளை போல்தான் தூய உள்ளம் கொண்டு இருப்பார்கள். வாழ்த்தி வழி அனுப்புகிறேன். நான் மறுநாள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் அவளை காண நான் நேரத்துடன் செல்ல வழக்கத்திற்கு மாறாக அவள் அதற்கு முன்பே கேன்டீனில் எனக்காக காத்து கொண்டிருக்கிறாள். புன்னகையுடனே என்னாச்சு என நான் வினவ பதில் இல்லை. சக்தி, what happen என அவள் முன் சென்று முகம் பார்த்த எனக்கு பயங்கர அதிர்ச்சி. இரவு முழுவதும் உறங்கவில்லை போல் முகம் வீங்கி போய் கண்கள் இரண்டும் சிவந்து பார்க்கவே பாவமாக. சக்தி என என் வயிற்றோடு அவள் முகத்தை அணைத்து பிடிக்க என் இடையை கட்டிய வண்ணம் கேவி அழ ஆரம்பித்தாள். வேணான்னு சொல்லிட்டாங்களா என நான் வினவ அவள் அழுதபடியே இல்லை நான் வேணான்னு சொல்லிட்டேன் என அழ ஆரம்பித்தாள். ஏன்? சரி வராது, அதான் வேணான்னு சொல்லிட்டேன். அதான் ஏன் லூசு என கோபத்தில் நான் கத்த அவள் பொறுமையாக அழுகையுடனேயே விவரிக்கிறாள். என் தங்கச்சியும் சிங்கப்பூர் மாமாவும் ரொம்ப க்ளோஸ். அவங்க அடிக்கடி ஃபோனில் பேசிப்பாங்க. அவளுக்கு லைட்டாக என் மேலே டவுட், நான் பெரிய மாமாவை லவ் பண்ணுறேனோன்னு. சின்ன மாமா கிட்ட சொல்லியிருக்கா. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாளாக லவ் பண்ணுறாங்க போல. ஊருக்கு வரும்போது கல்யாணம் பற்றி பேசினாராம். ஆனால் நான் இருக்கேன்ல, அதான் அவங்க வெளியே சொல்லலை போல. இப்போ அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என் தங்கச்சி கிட்ட சின்ன மாமா வர்ற அண்ணி குணத்துல எப்படி இருப்பாங்களோ, அம்மாவை நல்லா பார்த்துப்பாங்களோன்னு ஒரு கவலை இருந்தது. ஆனா இப்போ இல்லை. உன்னோட அக்கா இங்க வந்தா நம்ம ரெண்டு பேரும் கவலைப்படாம சிங்கப்பூர் போலான்னு சொல்லி சந்தோஷப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம சத்யா அண்ணிய உனக்கு பிடிச்சிருக்கான்னு மாமா கிட்டையும் கேட்டிருக்காரு. அதுக்கு அவரு சத்யாவை யாருக்காவது பிடிக்காம போகுமான்னு சொல்லியிருக்காரு. அங்க எல்லோருமே என் அக்கா கல்யாணம் முடியறதுக்காக வெயிட்டிங். அப்புறம் என்ன பிரச்சனை சத்யா சத்யா உனக்கு என கவலையாக நான் கேட்க மீண்டும் அழ ஆரம்பிக்கிறாள். மாமா என்னை கடந்த நான்கு ஆண்டுகளாக காதலிக்கிறாராம். நான் ரொம்ப நல்ல பொண்ணாம். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறவங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா. அவரே நாங்க போனா எங்க வீட்டுல பொண்ணு கேட்கறதா இருந்தாங்களாம். ஆனா நேத்து தான் அவர் தம்பி என் தங்கச்சியை லவ் பண்றதா சொன்னாராம். அப்புறம்தான் இவர் பொண்ணு இப்ப கேட்க வேணாம், முதல்ல அவங்க அக்கா கல்யாணம் நடக்கட்டும், அப்புறமா பாத்துக்கலாம்னு வீட்டுல சொல்லியிருக்காரு என கூறியபடியே கண்களை அழுத்தி துடைத்து விட்டு தண்ணீர் அருந்துகிறாள். புருவ சுழி புருவ சுளிப்புகளுடன் நான் அவளை நோக்க அவள் மேற்கொண்டு கூற ஆரம்பிக்கிறாள். அவங்க சித்தப்பா ரெண்டு பேரும் அக்கா தங்கைகளை திருமணம் செஞ்சுக்கிட்டு பின்னாளில் அண்ணன் தம்பி பாண்டிங் போயிடுச்சான். சகலேன்னு உறவினர்கள் எல்லோரும் கேலி செஞ்சாங்களாம். அதனால அவங்களுக்கு கல்யாணமான ஒரே வீட்டுல ரெண்டு பேரும் பொண்ணு எடுக்க கூடாதுன்னு அவங்களும் அவங்க தம்பியும் முன்ன எப்பயோ பேசி வச்சுக்கிட்டாங்களாம். அவங்களும் அவங்க தம்பியும் சகலை ஆகிடுவாங்களாம். அண்ணன் தம்பிங் பாண்டிங் போயிடுமாம். அதனால ஒரு கல்யாணம் தான் நடக்கும், அது யாரோடதுன்னு நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம நீயே போய் எல்லார்கிட்டையும் என்னை பிடிக்கலன்னு சொல்லிடு, ஏன்னா உன்னை எனக்கு பிடிக்கும்னு இங்க எல்லோருக்கும் தெரியும்ன்றாரு. நீ அவர் தம்பிக்கிட்டையும் தங்கச்சிக்கிட்டையும் பேசலாம்ல? இல்லை, பேச மாட்டேன். இவர் இப்படி சொன்னது தெரிஞ்சா கண்டிப்பா என் தங்கச்சி அவங்க தம்பியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டா. எனக்காக தியாகம் பண்றதா நினைச்சிட்டு அவ வாழ்க்கையே நாசம் பண்ணிப்பா. போராடி அவளை சம்மதிக்க வச்சாலும் என்னை அவங்க அண்ணன் கல்யாணம் பண்ணினா மட்டும்தான் அவங்க கல்யாணம் நடக்கும்னு டிமாண்ட் பண்ணுவா. அதான் நானே எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், எனக்கு உங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். என் தங்கச்சி தான் பொய் சொல்லாத அக்கா, உனக்கு மாமாவை பிடிக்கும், நீ அவரை லவ் பண்றது எனக்கு தெரியும், நீயே என்கிட்ட சொல்லியிருக்கேன்னு சண்டை போட்டா. நானும் ஆமா அவரை இப்பவும் பிடிக்கும், ஆனா கல்யாணம் பண்ற அளவுக்கெல்லாம் பிடிக்கலன்னு அவகிட்ட திரும்ப சண்டை போட்டுட்டு வந்துட்டேன். அவரோட தம்பிக்கு என் மேல பயங்கர கோபம். என் தங்கையோட சண்டை, நான் கிளம்பி வந்துட்டேன் என்று அவள் முழிக்க, ஏ லூசா நீ, அறிவில்லையா உன்னையா அவரை உன்னை அவரும் காதலிக்கிறாரு, நீயும் அவரை காதலிக்கிற, முதல்ல உன் கல்யாணம் முடிஞ்சதும் பின்னாடி உன் தங்க கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம்ல. இல்ல, அவங்க ரெண்டு பேரும் ஒரே மேடையில தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அதான் பெரிய மாமா இவ்வளோ நாள் காத்திருந்ததே நாங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா அது நடக்காது என்று அழுதபடியே. என்ன ஒரு கஷ்டம்னா, சின்ன வயசுல இருந்து எல்லோருமே என்னை ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. நான் அழகா இல்லை, கருப்பா குண்டா இருக்கேன்னு. ஏன் என் அம்மாவே கூட ஒரு தடவை சொந்தக்காரவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, மூத்த பொண்ணையும் கடைசி பெண்ணையும் பார்த்த உடனே வரதட்சணை வாங்காமலே கட்டிட்டு போயிடுவாங்க. ஆனா சத்யாவை நினைச்சாதான் பயமா இருக்கு, யாராவது பாவம் பார்த்து தான் கட்டிட்டு போகணும், இல்லைன்னா நிறைய வரதட்சணை கொடுக்கணும்னு. ஆனா மாமா ஒரு நாள் கூட என்னை அப்படி பாவமா பார்த்ததில்ல. அவருக்கு என்னை பிடிக்கலைன்னா கூட பரவாயில்ல, நாலு வருஷமா என்னை காதலிச்ச ஒருத்தர்கிட்ட என் வாயாலேயே பிடிக்கலன்னு சொன்னது தான் தாங்கிக்க முடியல என அழ, உன் தங்கைக்காக உன் வாழ்க்கையை விட்டு கொடுக்குறியா என நான் கேட்க, ஆம் என தலையாட்டுகிறாள் அந்த முட்டாள் பேரழகி. அன்பால் அகத்தால் அவள் புறத்தோற்றம் எல்லாமே எனக்கு அவளை ஒரு பேரழகி போலவும் தேவதை பெண் போலவும் என கண்கள் என் கண்களுக்கு தெரிகிறாள். இப்படியே நாட்கள் செல்ல அவளின் அக்காவின் திருமண நாள் நெருங்குகிறது. அவளின் மாமாவிற்கும் பெண் தேடுகிறார்கள் என அவளின் தங்கை மூலம் செய்தி கிடைக்க இவள் மீண்டும் மனதளவில் நொறுங்குகிறாள். திடீரென ஒரு நாள் சந்தோஷத்துடன் என்னைத்தான் ஓடி வர, என்ன விஷயம் என நான் வினவ, புன்னகையுடன் தனக்கும் தனது மாமாவிற்கும் திருமணம் பேசுகிறார்கள் என கூற, ஆச்சரியமாக எப்படி என நான் கேட்க அவள் புன்னகையுடன் சொல்ல ஆரம்பித்தாள். மாமா விஷயம் அங்க எல்லாருக்கும் தெரியுங்கிறதால அவங்க எல்லாருமே பேசிட்டு இருந்திருப்பாங்க போல. சத்யா புள்ள பிடிக்கலன்னு சொல்லிடுச்சேன்னு அப்பா சிங்கப்பூர் மாமா தான் அன்னைக்கு அண்ணா மேல இஷ்டம், ஆனா அண்ணன் தான் அண்ணிக்கிட்ட என்னவோ சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருப்பாங்க போல. அதுக்கு பாட்டி, உன் அண்ணனுக்கு சத்யா மேல எப்பவுமே பாசம் அதிகம், இந்த சத்யாக்கு தான் புத்தி கெட்டு போச்சுன்னு சொல்ல அப்புறம் எல்லோருமே விஷயம் புரிய ஆரம்பிச்சிச்சு.
அப்புறம் என்ன, பாட்டி மாமாக்கு நாலு போடு போட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சு எங்க ரெண்டு பேரையும் பொண்ணு கேட்டு வந்தாச்சு. எங்க ரெண்டு பேருக்கும் அக்கா கல்யாணம் முடிஞ்சதும் நிச்சயதார்த்தம். அப்புறம் என வெட்கப்பட, அம்மா தாயே தயவு செஞ்சு வெட்க மட்டும் படாத, முடியலை என்னால என்று கிண்டல் செய்ய ஆரம்பித்தான். எதிர்பார்த்த அவளின் அக்காவின் திருமணத்தன்று அதிகாலை மண்டபமே பரபரப்பானது. ஏனென்றால் சத்யாவின் சகோதரி தனக்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை என கூறிவிட்டு அவள் விரும்பிய ஒருவருடன் சென்று விட்டாள். திருமணத்திற்கு வந்த சொந்த பந்தங்கள் பலவிதமாக பேச, மாப்பிள்ளை வீட்டில் ஒரு பக்கம் தங்களை அவமானப்படுத்தி விட்டதாக சண்டை போட, சத்யாவின் தாய் செய்வதறியாது திகைத்து நின்றார். கடைசியில் அங்கிருக்கும் பெரிய ஒருவர், அந்த பொண்ணு இல்லைனா என்ன, அதோட தங்கச்சி இருக்குல்ல, அந்த பொண்ணை கூட்டிட்டு வாங்க என்னங்க. சத்யாவின் தங்கையோ சிங்கப்பூர் மாமாவின் பின்புறம் போய் ஒளிந்து கொள்கிறாள். சத்யாவின் தாயாரோ அவளின் பாட்டி மற்றும் மாமாவிடம் மன்றாடி கொண்டிருக்கிறார். சத்யாவின் தந்தையோ மாப்பிள்ளையிடம் தனது மற்றொரு பெண்ணை திருமணம் செய்து தருவதாக வாக்கு தந்து கொண்டிருக்கிறார். நானோ சத்யாவிடம் கெஞ்சி கொண்டிருக்கிறேன். சக்தி ஒத்துக்காத, ஆனா பார்க்கவே நல்லா இல்ல, தலையில முடியே இல்ல, தொப்பை வேற, ட்ரிங்க்ஸ் பண்ணுவான் போல, அதான் உன் அக்கா தப்பிச்சிட்டா, சொத்து இருக்குன்னு உன் அக்காக்கு இவரை போய் கல்யாணம் பண்ண பார்த்தா எப்படி ஒத்துப்பா, உன் அக்கா அதான் போயிட்டா, உனக்கும் தான் மாமா இருக்காங்க, நீ பேரழகி, உன் குணம் தங்கம், இவரை கல்யாணம் பண்ணினா உன் சுயம் தொலைந்து போகும், ப்ளீஸ் சக்தி ஒத்துக்காத, நீ மண்டபத்தோட பின்பக்கம் போ, நான் வந்து உன்னை கூட்டிட்டு போய் உன் மாமா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் என கூறிக்கொண்டு இருக்க அவள் அசையாது அங்கேயே நிற்கிறாள். அப்பொழுது அவள் அம்மா அருகே வர நான் ஜாடை செய்தபடியே நகர்கிறேன். அவளின் அம்மா எதையோ அவளிடம் கூறியபடி காலில் விழப்போக அவள் அப்படியே மடிந்து அமர்ந்து கதறுகிறாள். காண சகிக்காமல் நான் கீழே வர அவளின் மாமாவின் குடும்பம் அவளின் தங்கையை அழைத்து கொண்டு மண்டபத்தை விட்டு வெளியே செல்கின்றனர். கடைசியில் சத்யா மணவறைக்கு அழைத்து வர வரப்படுகிறாள். என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அவள் என்னை பார்த்து வந்த கோபத்தில் மண்டபத்தை விட்டு நான் வெளியே வரும் நேரத்தில் தாலி கட்டும் மங்கள வாத்தியம் காதினில் கேட்கிறது. ஆயிற்று பதிமூன்று ஆண்டுகள். அவளை பற்றிய எந்த ஒரு தகவலும் தெரியாமல் போய் அவள் மேல் உண்டான கோபத்தில் முதல் இரண்டு ஆண்டுகள் அவளை முழுவதுமாக தவிர்த்தேன். பின்பு நான் தேடும் பொழுது எந்த தகவலும் இல்லை. அவளின் அழுத முகமும் கலங்கிய கண்களும் என்னை அவ்வப்போது செயலிழக்கச் செய்யும். என்றேனும் ஒரு நாள் அவளை காண மாட்டேனா என நாங்கள் சுற்றி திரிந்த அனைத்து இடங்களிலும் தேடி அலுத்தாகிவிட்டது. ஒரு முறை என் எதிரில் சிரித்த முகமாய் வந்து நான் நலம் என உரைத்தால் போதும். அந்த ஒற்றை சொல்லுக்காய் நான் இத்தனை ஆண்டுகால காத்திருப்பு. இவளை போன்ற தேவதைகளால் மட்டுமே இன்றும் பல குடும்பங்கள் ஒற்றுமையாக வலம் வருகின்றன. மீண்டும் என்னுடைய முக புத்தகத்தில் என்னுடைய தனிப்பட்ட இடத்தில் அவளை நினைத்து ஒரு கவிதை படைக்கிறேன். அதை போஸ்ட் செய்த சில வினாடிகளில் அந்த ஐடியை வேறு ஒரு பெயரில் ஃபாலோ செய்யும் சத்யபிரியாவோ அக்கவிதைக்கு ஹார்டின் இமோஜி கொடுத்துவிட்டு, உங்களுடைய போஸ்ட் அனைத்துமே என்னுடைய கடந்த கால நட்பை கண்முன் கொண்டு வருகிறது என கமெண்ட் செய்துவிட்டு தனது லேப்டாப்பை அணைத்து வைக்கிறாள்.
உறங்கிக் கொண்டிருக்கும் தனது கணவனையும் தனது பத்து வயது மகளையும் பார்த்தபடியே தனது கடந்த கால நட்பின் மானசீகமாக பேசிக்கொள்கிறாள். நான் மிகவும் நலம். இவரின் தோற்றமும் என்னை போல பலாப்பழம் தான் நட்பே. மிகவும் நல்லவர். என்னை கண்களுக்குள் வைத்து தாங்குகிறார். என்றேனும் உன்னை நேரில் சந்தித்தால் நீயே அதை உணர்வாய் என நினைத்தபடி கணவரின் அருகில் சென்று துகில் கொள்கிறாள் அத்தேவதை பெண். காலம் ஒரு நாள் இந்த நண்பர்களை நேரில் சந்திக்க வைக்கும் என்ற நம்பிக்கையுடன் நிறைவு செய்கிறேன்.